Hi friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இப்போ 5 நாள் பயணமாட்டு மக்கா மதீனா நம்ம உம்ரா பண்ணுறதுக்காண்டி போயிட்டு வந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா 2 நாள் நமக்கு மக்கால ரூம் கொடுத்துருந்தாங்க, 2 நாள் மதீனால ரூம் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து மக்கால உள்ள ரூம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி நீங்கள் உம்ரா பண்ணுறதுக்கு வர்றீங்க இந்தியாவிலேருந்து, அதே மாதிரி ஹஜ் பண்ணுறதுக்கு வர்றீங்க, உங்களுக்கு மக்கால வந்து ரூம் எப்படி இருக்கும், என்னென்ன வசதிகள் இருக்கும், அது எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக அந்த ரூமுக்கு வந்து வாடகை எவ்வளோ வசூல் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ லிஃப்டில் இருந்து ஆரம்பிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் 2 லிஃப்ட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து படிக்கட்டும் இருக்குது. லிஃப்ட்டு வந்து அதிகமாக ஆட்கள் வரும்போது கொஞ்சம் பிஸியாக இருக்கும், மேலேயும் கீழேயும் போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே சிசிடிவி கேமரா கூட உள்ளே வச்சுருக்காங்க. லிஃப்டில் இருந்து யார் வெளியே வர்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபயர் ஸ்ப்ரிங்க்லர் ஸ்ப்ரே பண்ணது, அது தீ பிடிச்சதுன்னா தண்ணியை வந்து அப்படியே ஸ்ப்ரே பண்ணுறது. அதுக்கப்புறம் நம்ம ரூமை விட்டு வெளியில் வந்தால் இதில் வந்து தேர்ட் ஃப்ளோரு, அப்புறம் ரூம் நம்பரு, அப்புறம் எமர்ஜென்சி நம்பரு, இது எல்லாமே இருக்கும். இதை பார்த்துட்டு நம்ம எந்த பக்கம் போகணும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக பார்த்துக்கலாம் இதில். அதுக்கப்புறம் இங்கே வந்து நோ ஸ்மோக்கிங் போர்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் குப்பையை கொட்டாதீங்கன்னு போர்டு வச்சுருக்காங்க. அப்புறம் நம்ம ரூமுக்கு போகிற வழி இந்த வழி தான். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா படிக்கட்டு போகுது. இதில் கூட நம்ம இறங்கி அடுத்த ஃப்ளோருக்கோ இல்லை கிரவுண்ட் ஃப்ளோருக்கோ நடக்கிறவங்க கூட நடக்கலாம், ஏறி வர்றவங்க கூட ஏறி வந்துக்கலாம். அப்புறம் வாசல் பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய குப்பை தொட்டி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ரூம் நம்பர்லாம் எழுதியிருக்காங்க. நம்ம ரூம் நம்பர் பார்த்திங்கன்னா 311. திடீர்னு ஏதாவது பில்டிங்கில் சிக்கல் வந்துருச்சுன்னு சொன்னால் எமர்ஜென்சி எக்ஸிட் கூட வச்சுருக்காங்க. இது வழியாட்டு நம்ம வந்து தப்பிச்சு போகலாம். சில இடத்துல வந்து பூட்டி போட்டிருப்பாங்க, அங்கே ஓப்பனாக தான் இருக்குது. இந்த படிக்கட்டு வழியாட்டு நம்ம வெளியில் தப்பிச்சு போயிடலாம். ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் இருக்காங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து எல்லாருமே வந்து லிஃப்ட்டுக்குள்ளெல்லாம் வந்து நம்ம அவசரமாக போயிட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் எமர்ஜென்சி எக்ஸிட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ரூமுனுடைய சைட்லேயே பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரிக்கல் சுவிட்சினுடைய பாக்ஸ் வச்சுருக்காங்க. ஏதாவது ட்ரிப் ஆச்சுன்னு சொன்னால் நம்ம இதில் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மேலே பாருங்கள், இதுதான் நம்ம ரூமு 311. அதுக்கப்புறம் மேலே பார்த்திங்கன்னா அந்த இது வச்சுருக்காங்க, ஃபயர் அலாரம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங்க்லரு, அதுக்கப்புறம் வைஃபை வச்சுருக்காங்க. அதாவது ரூமுக்கு பக்கத்தில் இருக்குது வைஃபை, நல்லா வந்து பவராக இருக்குது. இங்கே உள்ள வைஃபை மாதிரி நான் எங்கேயுமே பார்க்கல, அந்தளவுக்கு பவராக இருக்குது. அதுக்கப்புறம் வைஃபைனுடைய பாஸ்வேர்டு கூட இங்கே போட்டு வச்சுருக்காங்க. அதாவது தேர்ட் ஃப்ளோருக்கு என்ன பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு. சின்னதாக ஏதாவது தீ ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் இந்த ஃபயர் சிலிண்டர், அதாவது ட்ரை பவுடர் கூட வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கேஸு பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஏன்னா வந்து கேஸ் பற்றுறதுனால தான் தீ விபத்து ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நம்ம ரூமினுடைய இது மேலே ஏதோ ஒரு இது வச்சுருக்காங்க, இது என்னன்னு தெரியல. ரெட் கலரில் ஏதோ ஆப்ரேஷன் தேட்டருக்கு லைட் வச்ச மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ரூம் உள்ளேருந்து வெளியே பார்க்குறதுக்கு லென்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு அழகான ஹேண்டில் போட்டு பெரிய கைப்பிடி. அப்போ அதை வந்து திறக்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு சாவி கொத்து நம்ம ரூம் நம்பரோடி போட்டு அழகாக தந்திருக்காங்க. தேவைன்னா நம்ம கீழே ரிசப்ஷனில் கொடுத்துட்டு போகலாம், இல்லைன்னு சொன்னால் நம்ம பாக்கெட்டில் கூட கொண்டு போகலாம். இப்போ ரூமை திறந்து உள்ளே போவோம். ரூமை திறந்தோடனே அடுத்தால இன்னொரு கதவு இருக்கும். இங்கே தான் வந்து நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். அது ஃப்ரண்டில் வந்து ஒரு சின்ன இடம் மாதிரி இருக்கும். இதுலேயுமே வந்து உங்களுக்கு கார்பெட்லாம் போட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே ஒரு டஸ்ட்பின் வச்சுருக்காங்க. சேரக்கூடிய குப்பையை நம்ம இதில் போட்டுட்டு இது வெளியில் ஒரு டஸ்ட்பின் இருந்துச்சு பாருங்க, அதில் கொண்டு மொத்தமாக போட்டோம்னா அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலர் லைட் எரியுது பாருங்கள், இது வந்து ஹீட்டர் சுவிட்சு. அதுக்கப்புறம் எக்ஸாஸ்ட் ஃபேனு, லைட்டு, இது எல்லா சுவிட்சுமே இங்கே வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஜன்னல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஜன்னலை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது உள்ளே பார்த்திங்கன்னா இந்த பில்டிங்குள்ள குழாயெல்லாம் போகுது, ஒயரு அது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகுது. அதாவது நமக்கு ஏதாவது காத்தோட்டம் போக வெளியே போகணும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லேசாக திறந்து வச்சுக்கலாம். அப்புறமாட்டு இடது கை பக்கம் ஒரு ரூம் மாதிரி இருக்கும். இந்த ரூமை நம்ம ஓப்பன் பண்ணோம்னா இதுதான் நம்மளுடைய பாத்ரூம். இந்த பாத்ரூமில் வந்து உங்களுக்கு அழகாட்டு ஃப்ளோர் டைல்ஸு சூப்பராக இருக்கும். தண்ணி போகிறதுக்கு அழகாட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வால் டைல்ஸ் பார்த்திங்கன்னா அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே இது ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது, எதுவுமே ஒர்க் இல்லாமல் இல்லை. இந்த பக்கம் ஷவர் இருக்குது, இந்த பக்கம் ஒரு ஹீட்டர் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சுருக்காங்க. சிகரெட் குடிக்கிறவங்க போக வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஃபேனை போட்டு விட்டால் அது பாட்டுக்கு போயிடும். அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே வந்து உங்களுக்கு சோப்பு ஷாம்புலாம் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷன் வந்து நல்ல பெருசாகவே இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு அழகான பெரிய கண்ணாடி, ஓவல் ஷேப்பும் ஸ்கொயர் ஷேப்பும் சேர்ந்த மாதிரி ஒரு கண்ணாடி வச்சுருக்காங்க. தண்ணி நம்ம ரொம்ப யூஸ் பண்ணுறோம், ஓவராக தண்ணி கெட்டி கிடக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்லா காயணும், சீக்கிரம் ட்ரை ஆகணும்னா வைப்பர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் குளிக்கிறதுக்கு ஒரு அழகான வாளி, அது உள்ள ஜொக்கு கூட இருக்குது. நமக்கு அடிப்படை தேவையான அனைத்து பொருட்களுமே இங்கே வச்சுருக்காங்க. அதேமாதிரி பாத்ரூமுக்கு வந்து உள்பக்கம் இருந்து லாக் பண்ணுற மாதிரி ஒரு இது வச்சுருக்காங்க, சிஸ்டம் வச்சுருக்காங்க. வெளியிலேருந்து லாக் பண்ண முடியாது, உள்ளேருந்து நம்ம லாக் பண்ணிக்கலாம். அப்புறம் கார்பெட் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. கார்பெட் அதாவது புத்தம் புதுசாக இருக்கிற மாதிரி அழகாக நல்லா நீட்டாக இருக்குது. ஒரு குப்பை கிடையாது. நம்ம தான் வந்து பார்த்து பார்த்து பயந்து பயந்து ஈரக்காலோடி நடந்து வம்பா போயிருமோ அப்படிங்கிற மாதிரி வர வேண்டியிருக்கு. இப்போ நம்ம ரூமுக்குள்ளே போவோம். ரூமுக்குள்ளேயும் அதே டைப் கார்பெட் தான் போட்டிருக்காங்க. ரூமில் வந்து எப்படி போட்டிருக்காங்கன்னா 3 பெட்டு போட்டிருக்காங்க. நம்ம வந்து ஃபேமிலி ரூம் தான் நம்ம எடுத்தோம். ஆனால் வந்து 3 பேர் தங்குற மாதிரி உள்ள பெட்ரூம் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒன்று, அந்த சைடில் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. ஒவ்வொரு கட்டிலும் 6 அடி இருக்கும். அதுக்கப்புறம் அழகான ஒரு கப்போர்ட்டு. அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா லைட்டு, ஒரு லைட்டு தான் எரியுது. இது ஒரு லைட்டு மட்டும் எரியலை, இது மட்டும் தான் பிரச்சனை. கப்போர்ட்டை திறந்து பார்ப்போம், கப்போர்டு எப்படி இருக்குன்னு. கப்போர்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புத்தம் புதுசாக நீட்டாக க்ளீனாக இருக்குது. ஒரு சைடில் பூரா ட்ரெஸ்ஸு தொங்க விட்ற மாதிரி இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பு ஸ்டெப்பாட்டு, அதாவது செல்ஃப் மாதிரி இருக்குது. நம்ம தேவையான பொருட்களை நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது கப்போர்ட்டு.
புத்தம் புதுசாக இருக்குது, கிராட்ச் இல்லை, உடையலை, நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு ஏசி ஒன்று வச்சுருக்காங்க. அப்புறம் அது கீழே ஒரு ஸ்க்ரீன் மாதிரி போட்டிருக்காங்களா, அதுக்கு பின்னாடி வந்து ஒரு கண்ணாடி ஜன்னல் இருக்குது. வெளிச்சம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மேலே வந்து ஃபயர் ஸ்ப்ரேயரு, அப்புறம் ஃபயர் அலாரம் ரூமுக்குள்ளே கூட வச்சுருக்காங்க. ஏன்னா எந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரியாது. பரவாயில்ல, இங்கே வந்து நிறைய சேஃப்டி ஐட்டங்கள்லாம் நிறைய வச்சுருக்காங்க, அது ரொம்ப பாராட்டணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பெட்டுக்கு மேலே வந்து ஒரு அழகான ஒரு டிவி ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சைடில் கார்னரில் பார்த்திங்கன்னா ஒரு 7 வருஷம் வாரண்டி உள்ள ஒரு சின்ன ஃப்ரிட்ஜு, சூப்பர் ஃப்ரிட்ஜு வச்சுருக்காங்க. புத்தம் புதுசாக இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? உள்ளே பாருங்கள், ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் பொருள் எதுவும் இல்லை. நம்ம கொண்டு வந்தால் சாக்லேட்டோ கூல்ட்ரிங்க்ஸோ மற்ற எதுவும் ஐட்டங்கள் வச்சுக்கலாம், பரவாயில்ல. இந்த அளவுக்கு ரூமுக்குள்ளே இவ்வளோ வசதி இருக்குதுன்னா அது ஒரு பெரிய விஷயந்தான். அப்புறம் வந்து அந்த கதவுலேயே வந்து உங்களுக்கு அந்த ஹேங்கர் வச்சுருக்காங்க, மேலே ஒரு ப்ளக் பாயிண்ட் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்திங்கன்னா இது வந்து ஏசி சுவிட்சு. அதுக்கப்புறம் கீழே வந்து 2 ப்ளக் பாயிண்ட் இருக்குது. ஏன்னா அதில் வந்து நம்ம சார்ஜ் எதுவும் போடுறா இருந்தால் போட்டுக்கலாம், போதும். மொத்தம் 3 ப்ளக் பாயிண்ட் இருக்குது. ஒன்று டாப்பில் இருக்குது, 2 கீழே இருக்குது. இந்த ரூமினுடைய சைஸு பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சைஸாக இருக்குது. அந்த பக்கம் நமக்கு ஒரு சின்ன இடம் கூட இருக்குது. அதாவது இந்த கட்டில் பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 6 அடி இருக்கும். இந்த 6 அடி எங்கேருந்து இப்போ இந்த சோறு ஓரமாக இருக்கா, இந்த ஓரத்துலேருந்து இந்த பக்கம் கட்டில் 6 அடி. அதுக்கப்புறம் இந்த கேப்பு பார்த்திங்கன்னா ஒரு 4 அடி 4.5 அடி இருக்கும். ஆக மொத்தம் 10 அடி கிட்டே இருக்கும் ரூமுனுடைய அகலம். அதே மாதிரி நீளமும் அதே அளவில் இருக்குது. ஒரு 10 10 இல்லை 11 அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குது.
இப்போ நம்ம ரூமில் இருந்து மக்கா ஷெரீஃப்க்கு போகணும்னா கரெக்டாக ஒரு 15 நிமிஷத்தில் நம்ம போயிடலாம். இந்த ரூமுக்கு வாடகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 25 ரியால் கணக்குக்கு வருது. அது நம்ம ஊர் காசு பார்த்தீங்கன்னா 600 ரூபா பக்கம் வரும். இப்போ நாங்கள் வந்து ரியாத்தில் இருந்து உம்ரா சர்வீஸ் மூலமாக வந்ததுனால எங்களுக்கு இந்த வாடகை இருந்துச்சு. இப்போ தனிப்பட்ட முறையில் நம்ம நேரடியாக போனோம்னா இதே வாடகை இருக்குமான்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி சீசனுக்கு தகுந்த மாதிரி வாடகையும் முன்ன பின்ன மாறும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.